உன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி. சிங்கமுகம் கொண்ட ஆவேசம் தங்கமானம் அது ஆகாயம் அதிசயம்.
மங்களங்கள் தரும் தெய்வீகம் அன்னை தரிசனம் சந்தோஷம் பரவசம்.
அபயம் தந்திடும் திருவடிகள் வணங்கினால் சகல தோஷமும் விட்டு விலகி ஓடுமே.
மந்திரமல்லி சுந்தரவல்லி அங்கையர் கன்னி குங்குமச்செல்வி வரமருளும் பிரத்யங்கிரா தேவி. பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. எல்லாரும் இருகரம் கூப்பி வணங்கிக்கோங்க. அம்மா காப்பாத்து, கூடவே இரு, வழி நடத்துன்னு வேண்டிக்கோங்க. ஆடி வெள்ளியில உனக்கு பொங்க வச்சோம். அடுத்த ஆடிக்குள்ள எங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன நன்மைகள் நடக்கணுமோ அதெல்லாம் நடத்தி கொடுமா, கூடவே இருமா, வழி நடத்துமான்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ராகுகால பூஜை, பாதகமல பூஜை செய்கின்ற அத்தனை பேரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று வேண்டுகிறேன். உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், பரிகார பூஜை செய்த அடியார்கள், உலகமெங்கும் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த ஆடி மாதத்தில் நடைபெற்ற அத்தனை பூஜையின் பலன்களும் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு வேண்டுகிறேன். அம்மா கூடவே வழி நடத்தி எனக்கு நிறைய வேதனைகள் இருக்கு, சோதனைகள் இருக்கு, இவை அனைத்தும் போக்கி சாதனை புரிய அருள் புரிந்திடுவான்னு வேண்டிக்கோங்க. நல்லதெல்லாம் சொல்லிக் கொடுமா, தீமையெல்லாம் வெளியேற வழிகாட்டுமா, உலகாலும் தாயே எங்களுக்கு நல்வழி காட்டுன்னு வேண்டிக்கோங்க. அன்னை ஜெயபிரத்திங்கிரா மூலஸ்தான விக்கிரகம் அமைந்து வருகின்ற முதல் ஆடி என்பதினால் ஆடி நாலாவது வாரத்தின் வெள்ளியில் அம்பாளுக்கு பொங்கல் வைத்தோம். குறுகிய காலத்தில் அனுமதித்து அம்பாள்கிட்ட அனுமதி பெற்று குறுகிய காலத்தில் இத்தனை பேர் வச்சிருக்கோம். அடுத்த ஆடி மாதம் இதே போல் வெள்ளிக்கிழமையில் பொங்கல் வைக்கும் போது எண்ணற்ற அடியார்கள் இந்த மண்ணில் இருப்பார்கள். இன்னைக்கு வந்து பொங்கல் வைத்த அத்தனை பேரும் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன வேண்டும் என்று வேண்டி வைத்தீர்களோ அத்தனையும் அன்னை அவள் கொடுத்துருவா அப்படின்னு அம்பாள்கிட்ட வேண்டிக்கிட்டு உங்களுக்காகவும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய அடியார்களுக்காகவும் இப்பொழுது அன்னையின் போற்றி அர்ச்சனை நாமாவளியை படித்து நம் வாழ்வு பிறர் போற்றும்படி அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய். உன் பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோருவரம் தருபவளே போற்றி,
ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி.
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி,
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரே.
பிள்ளைக்காக ஏங்கி நிற்கிற பெண்மைக்கெல்லாம் அன்போடு நீ தாய்மை வரம் தந்திடுவாயே.
கல்யாணமே ஆகாமலே காத்திருக்கும் கன்னி பொண்ணுக்கு மஞ்ச தாலி மலர வைப்பாயே.
தடைகளை தவிடு பொடி ஆக்கிடு தாயே, வினைகளை விரட்டி விரட்டி துரத்திடு நீயே.
தவிடு பொடி ஆக்கிடு தாயே, வினைகளை விரட்டி விரட்டி துரத்திடு நீயே.
ஏ மாகாளி மசானி அங்காளி செங்கானி
வெக்காளியே வக்கிர காளி துன்பம் வராம பார்த்திடணும் தாயே, அருள்வாயே எங்க குல காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மக மாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோவில் கொண்ட நீ.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று நடுநிசி பிரத்யங்கரா ஹோமம் மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கிரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கிரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.